ரெண்டு. ஏய் ஏய் சீனிவாசா, டேய் சீனிவாசா, ஏய் சீனிவா,
இல்ல இல்ல ஏயா ஏய் ஏய் சை சைக்கிள் கேப்ல ஐயா சைக்கிள் கேப்ல
ஏ சீனிவாசா, சீனிவாசா, சீனிவாசா,
யோ சை சைக்கிள் கேப்ல ஏ
ஏய் நான் அந்த பிள்ளைய இப்பதான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சீனிவாசா, ரெண்டு பேரும் தங்கச்சி.
பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம்.
நீ தங்க கட்டி சிங்க குட்டி
பேர சொல்லும் பட்டி தொட்டி.
ஊருக்கு நீ மகுடம் தொட்டு தொட்டு இழுக்க வரும் சோழ தங்கரதம்.
என்னையா தனியா கொத்தி தலையிற?
பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்
எங்க பிள்ளைகளை அவங்க பிறந்தமையா உத்தமரு ரொம்ப வசந்தவரு நம்மள பெத்தவரு ரொம்ப பெரியவரு. அவரை போல யாரும் இல்ல அலசி போற உலகத்தில.
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும். நீங்க போற இடம்
சத்தியத்தை தின காத்து வரும் நந்த சாமி தரும் பல கோடி வரும்.
இந்த பகுதியிலேயே இது மாதிரி நாடகத்தை நாங்க பார்த்ததே இல்லைன்னா ரசிக பொதுமக்கள் சொல்லணும் இல்லையா? இப்படி ஒரு ஆட்டத்தை பார்த்திருக்கீங்களா? இப்படி ஒரு தர்க்கத்தை பார்த்திருக்கீங்களா எங்கேயாச்சும்? அதுதான் என் மச்சான் பெருமாள் ராஜு.
மாப்பிள, என் மச்சான் பெருமாள்
என்னடா
ஏய் மூக்குல குத்தி போடாத வாக்கால ஓலி நீ படுத்துற பாடு.
மாப்பிள, இவ்வளவு எல்லாம் பேசுறீல்ல, இந்த மூணு பேர்த்துல வள்ளியை கண்டுபிடிச்சிட்டேன்
கண்டுபிடிச்சிட்டியா மச்சான்?
கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். சொல்லட்டுமா சொல்லட்டுமா சொல்லட்டுமா?
மச்சான் அதுக்கு நான் அடையாளம் சொல்றேன்.
யாருன்னு நான் சொல்றேன் பாரு, யாருன்னு.
ஒன்று ஒன்று
இப்ப இங்க பாரு,
அட இங்கறியா, அவர்
பெருசா இருக்கு.
ஏங்க
தான் கேட்டுக்கிட்டு இருக்கார்ல, கண்டுபிடிச்சிட்டேன்னு.
நான் சொல்றேன்.
ஏங்க இவர் எங்களுக்கு என்ன முறை வேணும்?
ஏன் அவர் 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 செய்ய விடுவேன்.
ஏய்
இவதான் வள்ளி.
என்னை அழைத்த காரணம் என்னவோ?
இது யாருன்னு தெரியுமா?
மோகன்தாச பக்கம் தலையை வலிக்கு தான் மண்டே பொழுது மாவுளை வைக்க போறேன். கிளம்புங்க முதல்ல.
வள்ளியா? உனக்கு தங்கச்சி வேணும்.
யாருன்னு சொல்லவே இல்லைங்க.
அது எப்படா நான் வந்தா மிருதாக்காரனுக்கு தலைய தலைவலி தைலம் வாங்குறியா? இவர் தானம்மா அந்த வேடுவர்.
எதுக்கு வந்திருக்க?
காலையில நான் செவனேன்னு நான் உண்டு, இந்த வேலை உண்டுன்னு நான் இருந்தேன்.
ம்,
இந்த உருவத்தை பா, இந்த வாக்கால ஓலி. I am sorry,
பக்கால ஒலியா.
மானு உள்ள போச்சுன்னு இவர் தான் சொல்றாரு.
மானம்ல ஒரு மண்ணாங்கட்டி உள்ள வாங்க போவோம்.
வாங்க போவோம்.
நீ என்ன இதுக்கு போற? அப்புறம்
ஹலோ ஹலோ, இந்தாங்க வேடுவர்.
பதில சொல்லு.
அவங்க வீட்டுக்கு மான் இல்லைங்க வந்து கேட்டியே மான் வந்திருக்கான்னு இல்லைனாக அவங்க வீட்டுக்கு அவங்க போறாங்க.
சரி,
நீங்க என்ன விருந்தாளி வந்தாலும் நீங்க முன்னாடி ஓடுறீங்களே.
இங்க அங்க உள்ள நுழைஞ்சிருக்குது, அதுக்கு பதில் வேணுமா இல்லையா?
இங்க இங்க இன்னும் பத்து நிமிஷம் நீ போச்சு போச்சுன்னு சொல்லு.
சரி சரி, கிளம்பு
ஆனா அது போச்சுங்க.
கிளம்பு.
வாக்காளவழி துணி துணிடா, நீ வாங்க போவ.
என்ன?